பிரயோஜனம் என்ன? ஸலவாத் சொல்வதால் உள்ள பிரயோஜனம், நீங்க சும்மா இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் ஸலவாத் ஓதுறீங்க. முதலாவது பிரயோஜனம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய உம்மத்துல ஒரு ஆள் என் மீது ஒரு தடவை ஸலவாத் ஓதினால் அல்லாஹ் அவர் மீது 10 தடவை ஸலவாத் ஓதுறான். நீங்க ஒரு தடவை நபியின் மீது ஸலவாத் ஓதினீங்களா, அல்லாஹ் உங்கள் மீது எத்தனை தடவை? என்ற அடியான் இந்த கனடால டொரண்டோல இருந்துட்டு என்னை பத்தி பேசுறான் பாரு, நபி மீது ஸலவாத் ஓதுறான் பாருன்னு அல்லாஹ் 10 தடவை மலக்குகள்ட்ட சொல்லிடுவான். சாதாரண அமலல்ல சகோதரர்களே ஸலவாத். வீணாக பேசுவதை விட்டுட்டு இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் எழுதுறாங்க, மற்றவர்களுடைய குறைகளை யார் அதிகமாக பேசுவாங்களோ அவர்களுடைய சக்கராத்துல களிமா வராது. சக்கராத்துல என்ன வராது? களிமா வராது ஒரு நாளும். சக்கராத்துல களிமா வரலண்டா விளங்கி கொள்ளுங்க, இவர் பலாய் பேசியிருக்கிறார். சலவாத் ஓதணும் அதிகமா, சலவாத் ஓதிக்கொள்ளணும் சகோதரர்களே. முதலாவது சிறப்பு. இரண்டாவது சிறப்பு, வாழ்க்கையில் கவலை இல்லாதவர்கள் யாரும் இல்லை, வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை. உங்களோட கவலை போகணுமா? சலவாத் ஓதும். ஒரு தடவை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ்ல வருது, யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு நான் ஸலவாத் ஓதவா என்ற துஆவுல அறவாசி. நபி அவங்க சொன்னா கூடுதலா ஓதுங்க, 3ல 2. கடைசியா கேட்டார், என்ற துவாவே சலவாத்தா? கையை தூக்கி சலவாத் மட்டும் ஓதுறீங்க நீங்க. நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இதன் யக்ஃபீகல்லாஹு ஹம்மத் துன்யா வ ஹம்மல் ஆஹிரா. உங்களுக்கு ஒரு துவாவும் தெரியா, கையை தூக்கி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் அப்படி ஓதுறீங்க. உங்களோட உலகத்துடைய ஆகிரத்துடைய முழு கவலையும் அல்லாஹ் போக்கிடுவான். எல்லா கவலையும் போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து 100 தரம் சலவாத் ஓதுங்க. சில உலமாக்கள் இருந்திருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு 20,000 சலவாத். இது அல்லாஹ்வோட கட்டளை தானே சலவாத். ஒரு நாளைக்கு 10,000 சலவாத். சகோதரர்களே, நீங்க ஹரத்துக்கு போனா பாப்பீங்க.